இல்ல, வீடியோ எல்லாம் வெளியே வந்திருக்கு. அவங்க அடிக்கிற வீடியோ எல்லாம்.
அதை தான் நீங்கள் தான் சொல்றீங்களா? அதான் வீடியோ வந்ததுக்கு அப்புறம் ஒன்றும் அதில் விசாரிக்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை.
இல்ல, இதுவே அதிமுக ஆட்சி காலத்துல நடந்தப்போ எவ்வளவு பெரிய அளவுல பிரச்சனையா கிளப்புனீங்க
ஆமாம் ஆமாம், அது சரி. அது அதான் அது. ஆனால் அது அயோக்கியத்தனம். அது அந்த மாதிரி சாத்தான்குளத்தில் சேர்த்தது தப்பு இல்லைங்க.
சார். அது தப்பு. இப்ப அந்த அளவுக்கு அழுத்தமா பேச மாட்டாங்களா யாரும்?
அங்கே நடந்தது எதையும் ஏன் சேர்த்துறீங்க?
அது ஒண்ணுதான் சார். லாக்அப் மரணம்.
எல்லா இடத்துலையும் சாவுதாங்க. கொடநாட்டில் நடந்தது சாவு தான். அதை வந்து சாத்தான்குளத்தோட சேர்த்து பேசலை. ஸ்டெர்லைட் ஆலையில் சுட்டு கொன்னதும் சாவு தான். அதை சாத்தான்குளத்தோட சேர்த்து பேசலை. இந்த டெத்தையும் நம்ம வந்து சேர்த்து பேசலை. யார் பண்ணாலும் தப்பு தப்பு தான். இதில் என்ன இருக்குது?
ம் ம்
எதுக்காக அடிச்சாங்க? கொடநாட்டில் ஏன் அடிச்சாங்க? சாத்தான்குளத்தில் ஏன் அடிச்சாங்க? ஸ்டெர்லைட் ஆலையில் ஏன் அடிச்சாங்க? பொள்ளாச்சி பாலியல் வழக்கில் என்ன பண்ணாங்க? சிவகங்கையில் ஏன் அடிச்சாங்கங்கிறது சொல்லணும். அதில் எது எது அதை வச்சு தான் நம்ம வந்து பேச முடியும். சொல்லுங்க, சிவகங்கையில் ஏன் அடிச்சாங்க? சாத்தான்குளத்தில் ஏன் அடிச்சாங்க? சாத்தான்குளத்தில் வந்து நம்ம கேள்விப்பட்டது செல்போன் கொடுன்னு இது கேட்டதுக்கு கொடுக்க முடியாதுன்றதுக்கு அந்த கடையை எடுத்து மூடி அவங்களை எடுத்துக்கு தரத்தரான்னு எடுத்துட்டு போய் அடிச்சு கொண்டதா சொன்னாங்க. கொடநாட்டில் இது நடந்த சில விஷயங்களை வந்து மறைக்கிறதுக்காக அங்கே இருக்கவங்க 4-5 பேர்த்த அடிச்சு கொண்டதா சொன்னாங்க. அதனால் ஒவ்வொன்றுக்கும் ஒரு காரணம் இருக்குது. இப்போ இவங்களை எது இந்த சிவகங்கையில ஏன் அடிச்சாங்கிறதுக்கு ஒரு காரணம் சொல்லணும்.
ம்
என்ன பண்ணாரு எது பண்ணாருங்கிறது தெரியும். அது தெரிஞ்ச பிறகு தான் அதை பற்றி விமர்சிக்க முடியும்.
ம்
ரெண்டாவது, எந்த கொலையாக இருந்தாலும் அது தப்பு தப்பு தான். லாக்கப்பில் வந்து நீங்கள் அடிச்சு கொல்றதுக்கு உங்களுக்கு உரிமை கிடையாது.
ம்.
போலீஸ் கைது பண்ணிட்டு போகிறதுல அடிச்சு கொல்றதுக்கு உரிமை கிடையாது.